Housekeeping மூவியை பற்றி தான் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூவியை உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாக கிளியராக வந்து சொல்கிறேன். நான் பார்த்ததுலேயே எனக்குமே ரொம்ப பிடிச்ச மூவி வந்து இதுதான் நான் வந்து சொல்லுவேன். அதாவது நம்ம hari Baskar, Losliya, அப்படின்ட்டு நம்ம Rayan, இவங்க எல்லாருமே சேர்ந்து செம்ம என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு மூவி தான் நடிச்சிருக்காங்க வித் எமோஷன். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம hari Baskar என்ன பண்ணுவாங்கன்னா காலேஜ் டேலேருந்தே Losliya வந்து பயங்கரமாக லவ் பண்ணுவார். ஆனால் நம்ம Losliya பார்த்திங்கன்னா கண்டுக்க கூட மாட்டாங்க. ஒரு டைம் வந்து கிஃப்ட்டு கொடுத்து அவர் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் ப்ரப்போஸ் பண்ணலான்றது தனியாக போகாமல் ஃப்ரெண்ட்ஸோட போய் ப்ரப்போஸ் பண்ணுவாப்பில். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Losliya வந்து அந்த கிஃப்ட்டை வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது என்னன்னு கூட பிரித்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. hari Baskar எனக்கு ஒன்று பிடிக்கவே இல்லைன்ட்டு hari Baskar ஒரு சபதம் விடுவார். இங்கே பாரு, எண்ணி 6 வருஷத்தில் நான் ஒரு பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணி பணக்காரனாக செட்டில் ஆகலைன்னு வெய்யு, ஓ வீட்டில் நான் வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு Losliya போடாடே அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா போயிடுவாங்க. அடுத்தது வந்து அந்த 6 இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா hari Baskar வந்து அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணை சின்சியராக வந்து லவ் பண்ணுவார். லவ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணு வந்து வேற ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கும். அப்போ வந்து அவர் ரொம்பவே தக் லைஃப் ஆகிட்டு ரொம்பவே சேட் ஆகிடுவார். அப்புறமேட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்பார், இங்கே பாரு உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை தானே, நீ என்ன தானே லவ் பண்ணு கேட்கும்போது அதெல்லாம் கிடையாது, நான் உன்னை விரும்பவே இல்லை, முதல்ல நானாக வந்து அவரை லவ் பண்ணி தான் நான் அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு அவர் உடஞ்சே போயிடுவாருங்க. அப்புறம் ரொம்ப அப்செட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கையிலேயே வந்து சுத்தமாக காசு இருக்காது. அவர் காசுக்கு என்னடா பண்ணலான்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஹவுஸ் கீப்பிங் வேலை ஒன்று வந்து வரும். அப்போ அவங்க ஃப்ரெண்டு கூட ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போகும்போது அட்ரஸில் போய் பார்த்தா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நம்ம லாஸ்லியாவோட வீடாக இருக்கும். ஃபன்னுக்கு சொல்லவா வேணும், பயங்கர ஃபன்னாக இருக்கும். உடனே Losliya அந்த ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்ப்பாங்க, காலேஜில் இவன்ல நம்மக்கிட்ட சவால் விட்டவன் அப்படின்ற மாதிரி ஃப்ளாஷ்பேக் வந்து நம்ம Losliya என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யோசிச்சு பார்ப்பாங்க. அடுத்தது வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hari Baskar வந்து அந்த இடத்துல வந்து ஃபன்னான கான்செப்ட் பார்த்துக்கிறதாகட்டும், ஒரு ஒரு விஷயமும் தக்லைஃப் வாங்குறதாகட்டும், அந்த காமெடி சீன்ஸுக்கெலாம் வந்து என்டர்டைனிங்காக ஜாலியாக இருக்குங்க. அப்புறமேட்டு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா ஜாலியாக போயிட்டு சாங்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று யூனிக்காக வந்து இருக்கும். நல்லா போயிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ப்ராப்ளம் வர மாதிரி இந்த விஷயத்தில் வந்து என்ன ப்ராப்ளம் வந்து கிளாஷ் ஆக ஆரம்பிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hari Baskar வந்து லாஸ்ட் மொபைல் ஒரே ஒரு கால் பண்ணி தரேன்னு கேட்கும்போது வாட்ஸ்அப்புக்குள்ளே பார்க்கும்போது வந்து ஏதோ லிங்க் இருக்கும். என்னடா லிங்க் இதுன்னு தெரியாமல் அழுத்திடுவார். நமக்கு லிங்க்னா ஸ்பேம் சொல்லவா வேணும், எதோ வெப்சைட்டுக்குள்ளே போய் எதோ இஷ்யூ ஆகிடும். ஸோ லாஸ்ட்லேயே வந்து நெக்ஸ்ட் டே அது தெரியாமல் வந்து போர்ட் மீட்டிங் அட்டன் பண்ணுற டைமில் ப்ரெசன்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்லாம் கச்ச கச்சன்னு வந்து கிளாஷ் ஆனதுனால லாஸ்ட்லேயோட இதுவே வந்து ப்ராஜெக்டே வந்து சொதப்பலாயிடும். எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட்லேயே வந்து ஒரு மாதிரி வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க, what is this அப்படி இப்படின்ற மாதிரி. ஸோ லாஸ்லியாவுக்கு ரொம்பவே ட்ரிகர் ஆகிடும். அவங்க வந்து என்ன பண்ணி வச்சிருக்கான் இவன், இவனை சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரி கோவமாக வருவாங்க. இவனை வந்து நம்ம இப்படி வெறுப்பேற்றக்கூடாது, வேறு மாதிரி வெறுப்பேற்றணும், இப்படி சொல்லிட்டா கூட கோவம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி Losliya வந்து அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிடுவாங்க. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை வந்து அதாவது காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்லியோட எனிமி கேங்காக இருக்கும். அவங்க எல்லாருமே மீட் பண்ணும்போது இங்கே பாருங்கள் நமக்குள்ளே வந்து சண்டை அது அவ்வளோதான், விட்டுருங்க ஃப்ரீயாக, நம்ம எல்லாருமே ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி Losliya சொல்லுவாங்க.
அப்போ வந்து hari Baskar வந்து அங்கே பார்க்கும்போது, ஆஹா கூட படித்தவங்க வந்திருக்காங்களே, நம்ம அவங்க முன்னாடி ஹவுஸ் கீப்பிங்குன்ட்டா நம்ம மானம் போயிடுமே, <laughs> நான் வந்து இங்கே ஐடியில் வேலை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் என்ன பண்ணிடுவாருன்னா பொய் சொல்லி வச்சிருப்பாரு. லாஸ்ட்லியாவும் அதை வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. சரி பொய்யா சொல்கிற, சொல்லிக்கோ சொல்லிக்கோ அப்படின்ட்டு. நான் வந்து டெல்லியிலேருந்து நான் வந்திருக்கேன் பேசிக்கலி அப்படி இப்படின்ற மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா கதை வேற கொடுப்பாரு அந்த இடத்துல. ஸோ லாஸ்ட்லேயே வந்து அட்டப்பாவி டெல்லியில் வந்து ஐடியில் வேலை பார்க்குற மாதிரி நீ ரேஞ்சுக்கு சீனை போட்டுட்ருக்க அப்படின்றவர் நினச்சிட்டு லாஸ்ட்ல இப்போதைக்கு எதுவுமே ரிவீல் பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ வந்து hari Baskar வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நல்லா பேசுகிறது பார்க்கும்போது லாஸ்ட்லியாவுக்கு செம்மையாக ஸ்டொமக் பர்ன் ஆகும். இவன் இப்படியே விடக்கூடாதுன்ட்டு ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு போட்டு உடைப்பாங்க. போட்டு உடைச்சிட்டு எல்லாருமே ஸ்டன் ஆகி பார்க்கும்போது ஹவுஸ் கீப்பர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற மாதிரி லாஸ்ட்லியா கூப்பிடுவாங்க. லாஸ்ட்லியா கூப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, hari Baskar நம்மள எதுவும் சொல்ல மாட்டா, நம்ம தான் பொய் சொல்லியிருக்கோம்னு அவள் சப்போர்ட் பண்ணுறாள் நினச்சிட்டு இருக்கும்போது ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி கூப்பிடும்போது அவர் போயிட்டு என்ன பண்ணுவார்னா அதை க்ளீன் பண்ண போகும்போது எல்லாருக்குமே வந்து என்ன இப்படி இவ இப்படி பொய் சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆகிட்டு எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டெல்லிலையும் ஹவுஸ் கீப்பிங் பார்க்குற வேலை தான் இவருக்கு போல் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நம்ம ஹீரோவை. ஸோ வந்து அவருக்கு வந்து ரொம்பவே அப்செட் ஆகிடும். அவர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணும்போது நீ வந்து இங்கே ஆஃப்டர் ஆல் ஒரு ஹவுஸ் கீப்பர், நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறியன்ற மாதிரி கண்டபடி லாஸ்ட்லேயே வந்து பேசி விட்டுருவாங்க. அவர் வந்து அப்செட்டில் உள்ளே போயிடுவார். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்குலாம் ரொம்பவே அப்செட் ஆகிடும். இது என்ன இப்படி பேசிட்டா, இப்படி வந்து பண்ணிட்டா அப்படின்னு மற்றவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பேடாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்புறமேட்டு வந்து நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இதனால வந்து லாஸ்லியாவுக்கும் அவனுக்கும் ஒரு மனஸ்தாபம் வரும். அப்போ Losliya வந்து அன்றைக்கி நீ என் ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணுனலன்னு சொல்லும்போது hari Baskar வந்து சொல்லுவாங்க, இதை பாருங்கள் அன்றைக்கி நான் கால் பண்ணுங்கிற மோட்டிவில் தான் போனேன், கையில் ஒரு லிங்க்கு தெரியாமல் கைப்பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு Losliya ரொம்ப ரெக்ரெட் பண்ணி I am so sorry அப்படின்பா. அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிடுவார் hari Baskar அப்படின்னா சரின்ட்டு வந்து அப்புறமேட்டு அவர் இக்னோர் பண்ணிட்டு வந்து போயிடுவார். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா hari Baskar வந்து அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார் நம்ம லாஸ்லியாவை. ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அப்படியே வீட்டில் வந்து இன்ட்ரோ ஆவாங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து நல்ல ஒரு புரிதல் இருக்க மாதிரி ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்க மாதிரி கொண்டுட்டு போவாங்க. ஸோ கதை அப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங் வர மாதிரி வரும்போது Losliya வந்து ஒரு வார்த்தை வந்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற டைமில் வந்து லவ் you அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஆஸ் அ ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்ல வந்திருப்பாங்க. இவர் அந்த லவ் யூங்கிற வார்த்தை கேட்டு Losliya லவ் பண்ணுறாங்கன்ற மாதிரி தப்பாக எடுத்துப்பாரு நம்ம ஹீரோ hari Baskar. ஸோ அடுத்தது வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனால் அவருக்கு தெரியாது நம்ம Losliya வந்து ஆல்ரெடி நம்ம Rayan இருக்கார்ல, ஸோ Rayan கிட்ட வந்து ஆல்ரெடி அவங்க வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாதிரி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. லிவ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா லவ்வில் தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ லவ்வபுளாக வந்து Rayan கூட வந்து அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்தமும் ஆக போகுது. இது வந்து நம்மளோட ஹீரோக்கு வந்து தெரியாது. ஹீரோ வந்து லவ் பண்ணிகிட்டு இருப்பார், பயங்கர சின்சியராக ரொம்ப ஹாப்பியாக வந்து சுற்றிட்டு இருப்பார். ஸோ லாஸ்ட்லேயே ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது, ஜாலியாக வந்து பேசுகிறது, எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு கதையை வந்து அப்படி கொஞ்ச நேரம் கொண்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அப்புறமேட்டு வந்து லாஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஹவுஸ் கீப்பிங்லேருந்து நம்மளோட ஹீரோக்கு வந்து Losliya வோட ஆஃபீஸ்லேயே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜாப் வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து நம்ம Losliya வந்து நம்மளோட வில்லனாக இருக்கக்கூடிய அந்த Rayan கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுறது, க்ளோஸாக இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுது. ஆனாலும் அவர் எதையுமே வந்து நம்ம ஹீரோ வந்து காமிச்சிக்க மாட்டார். ஒரு டைம் வந்து லாஸ்ட் டே வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்ன பண்ணுறேன்னா என் வீட்டுக்கு வந்து நாளைக்கு வா, நம்ம லைஃப்பை பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரி உன்ட்ட முக்கியமான விஷயம் லைஃப்பை பற்றி பேசணுன்னொன்னே இவங்க லவ்வை பற்றி தான் பேச போகிறாங்கன்னு நினச்சிட்டு சூப்பராக வந்து டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும் போது நம்ம லாஸ்லியாவுக்கும் ரயனுக்கும் அங்கே என்கேஜ்மெண்ட் நடக்கிற மாதிரி வந்து ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கிறத பார்த்து ரொம்பவே அப்செட் ஆகிடுவார். உடனே இவருக்கு ஒன்றுமே புரியாது, பயங்கரமாக வந்து உடஞ்சி போயிடுறாரு. உடஞ்சி போனதுக்கு அப்புறமேட்டு வந்து ஒரு டைம் வந்து ஆஃபீஸில் வந்து இதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு கிளாஷ் ஆக ஆரம்பிக்குது Losliya கிட்ட. என்னது இது, நான் தானே உன்னை வந்து ஒரு டைம் வந்து ஆஃபீஸில் வந்து இதை பற்றி அவர் ரிவீல் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருப்பார். Rayan வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க Losliya கிட்ட வந்து ஜாலியாக அப்படியே லவ்வபுளாக இருக்கிறத வந்து பேசிகிட்டு இருக்கிறதா பார்க்கும்போது இவர் வந்து சண்டை போட போவார். லாஸ்லியாவுக்கு ஒன்றுமே புரியாது, இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி Losliya வந்து யோசிப்பாங்க. பயங்கரமாக ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும் ஹீரோக்கும் ரயனுக்கும். அப்படிங்கும் போதெல்லாம் அது ஏன் என்னன்னே தெரியாமல் விலக்கி விட்டுட்டு இருப்பாங்க. Losliya இந்த மாதிரி பேசும்போது தான் நீ என்ன தான் லவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து hari Baskar ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஒரு சூசைட் பாயிண்ட் நிற்கிற மாதிரி ஒரு மாடியில் நின்றுட்டு பேசும்போது, இங்கே பாரு நான் அவனை தான் லவ் பண்ணுறேன், நானும் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னோடனே, நீ அன்றைக்கி என்கிட்ட லவ் யூன்னு சொன்ன அப்படின்னோடனே, நான் உன்கிட்ட மட்டும் இதை சொல்லலை, எனக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்கக்கிட்ட சொல்கிறது, நீ தப்பாக எடுத்துட்டேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பேச, இங்கே பாரு லவ்வுங்கிறதும் நீ சொன்ன அந்த ஃப்ரெண்ட்லியான ஒரு விஷயத்தில் லவ்வுங்கிறதும் எனக்கு ரெண்டுமே லவ்வுங்கிறது ஒன்று தான், நீ இந்த மாதிரி வந்து பேசினா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அது நீ தப்பாக புரிஞ்சுட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி கதையை எடுத்துகிட்டு போவாங்க. கடைசியில் வந்து hari Baskar ரொம்ப ஏமாந்த மாதிரி ஆயிடுவார். என் லைஃப் விட்டு போயிடுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு சீனை வந்து காட்டுவாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டு hari Baskar ரொம்ப உடஞ்சி நொந்து என்ன ஆவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் லாஸ்ட்லேயே வந்து ஒரு ஹவுஸ் கீப்பர் நீ புரிஞ்சுதா, ஒன்னால வந்து என்னோட பெட்ரூமில் என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, அதே மாதிரி இதே நான் ஒரு ஹவுஸ் கீப்பராக இருந்தால் நீ அப்படி நினச்சி பார்ப்பியா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா hari Baskar வந்து ரொம்ப நொந்து போயிட்டு போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் வந்து அவர் ரொம்பவே உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. ஸோ உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் ஈவன் வந்து ஒரு ஹவுஸ் கீப்பருன்ற ஒரு விஷயத்தில் வந்து லாஸ்ட்லேயே ஒரு டைம் வந்து ஒரு சீனில் வந்து ரொம்ப கோவமாக சொல்கிறது வந்து அவங்க வீட்டில் அவங்க hari Baskar அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சோடனே hari Baskar வந்து அவங்க லைஃப் விட்டே போயிடுறாங்க. லாஸ்ட் லைஃப் விட்டு. ஒரு டைம் வந்து நம்ம ஹரிபாஸ்கரோட தங்கச்சிக்கு இது இஷ்யூ நடந்திருக்கும். ஒரு பையன் பிடிக்காம வந்துட்டே இருந்தபோது hari Baskar வந்து என்ன பண்ணுவார்னா அந்த பையனை வந்து அவங்க தங்கச்சியை வந்து காப்பாற்றி விரட்டி விடுவார். அப்போ வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்து ஏமா உனக்கு அந்த பையனை பிடிக்காதா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பிடிக்காத ஒரு பையனை எப்படிலாம் லவ் பண்ண முடியுங்கும் போது தான் அவர் ரிக்ரெட் பண்ணுவார். ஒருவேளை நம்மளே அவளுக்கு பிடிக்காதனால தான் அவன் நம்மளை இப்படி வெறுத்துட்டு இருக்காள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசிக்க ஆரம்பிப்பார். யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவங்க அப்பா அம்மாலாம் ரிக்ரெட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து என்ன பண்ணுவார் Hari Baskar அப்படின்னா, அவர் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் டைவர்ட் பண்ண ஆரம்பிப்பார், யார்கிட்டையுமே பேச மாட்டார். ஆனால் வந்து Losliya வந்து அதே மாதிரி சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த ரயன்கிறவங்க வந்து கெட்டவங்க அப்படின்ற தெரிய வரும். எப்படின்னா லாஸ்லியாவுக்கு என்கேஜ்மெண்ட் அவருக்கும் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து Rayan வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப் மாதிரி டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த உண்மை லாஸ்லியாவுக்கு தெரிய வந்ததுக்கப்புறமேட்டு Losliya போய் கோவமாக கேட்கும்போது, இங்கே பாரு உன்கிட்ட நான் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு அவ தோணலை, ஏன்னா நான் என்கேஜ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தான் நான் இருந்தேன்ற மாதிரி சொன்னோன்னே Losliya வந்து அவனை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு லைஃப் விட்டு வந்துடுவாங்க. அப்புறமேட்டு தான் Hari Baskar கூட இருந்த நினைவுகள் அது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு பார்க்கும்போது தான் அவர் மேலே இவங்க எவ்வளோ அவங்களே அறியாமல் எவ்வளோ லவ் வச்சுருக்காங்கிறத புரிஞ்சு மறுபடியும் இவங்க ஹரிபாஸ்கரை வந்து தேடி போவாங்க. ஆனால் வந்து Hari Baskar வந்து இவங்க கிட்ட போகும்போதே இங்கே பாருங்கள் முடிஞ்சது முடிஞ்சிடுச்சுங்க போய் இக்னோர் பண்ணிட்டு இவர் வந்து போயிடுவார். மூணாவது நாள் வந்து அவங்க Hari Baskar பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்லேயாச்சும் Hari Baskar இருக்காரு அப்படின்ற மாதிரி தேடிட்டுலாம் போவாங்க கதையில். அப்போ வந்து அவங்க தங்கச்சி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இங்கே பாருங்கள் எங்கள் அண்ணா வந்து ஆஸ்திரேலியா போகிறாங்க. ஆக்சுவலி என் தேர்ட் டே வந்து லவ்வை சொல்லலாம்ங்கிறதுனால லாஸ்ட்லேயே ஆஃபீஸ்க்கு போகும்போது என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா, Hari Baskar வந்து ஆஃபீஸ்லேருந்தே ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பார். அப்புறமேட்டு அவங்க வீட்டுக்கு லாஸ்ட்ல தேடி போகும்போது அவங்க தங்கச்சி சொல்லுவாங்க, எங்கள் அண்ணாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போதும், அவன் ரொம்பவே நொந்துட்டான், இது மேலே அவன் லைஃப்பில் போய் அவனை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க அம்மா அந்த கிஃப்ட்டு, அதாவது காலேஜ் டைமில் Hari Baskar ஒரு கிஃப்ட்டு கொடுக்கும்போது லாஸ்ட்லேயே தூக்கி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிஃப்ட்டை கொடுத்து என் பையனை நான் நல்லவனை அவன்கிட்ட ப்ரூவ் பண்ண வரலாமா, இங்கே பாருமா இந்த கிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் உனக்காக வாங்கினது, என்ன இருக்குன்றது உனக்கு தோணுச்சுன்னா நீ பாரு, ஆனால் என் பையன் பின்னாடி வராதுன்ட்டு போயிடுவாங்க. அதை பிரித்து பார்க்கும்போது தாஜ்மஹால் இருக்கும். லாஸ்ட்லேயே வந்து ரொம்பவே அதை பற்றி எமோஷனல் ஆயிடுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து Hari Baskar தேடி எப்படியாவது நம்ம போய் மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு 6 மாதம் அப்படியே போயிடுது. ஆனால் லாஸ்ட்லேயே அதே மாதிரி வெறுமையில் இருக்கும்போது ஒரு டைம் போயிட்டு Hari Baskar என்னவா இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ்க்கு அப்புறமேட்டு அந்த ஏஜென்சி ஹவுஸ் கீப்பிங் ஏஜென்சியில் ஒரு ஹெட்டாக இருப்பார். அவர் கற்றுக்கிட்ட தொழிலே அவர் வந்து ஒரு ஆசானா ஆயிட்டாருன்னே வச்சுப்போமே. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Losliya வந்து போவாங்க ஆசையாக. அவங்கள பார்த்த உடனே Hari Baskar வந்து லாஸ்லியாட்ட பேசுறது கூட ரெடியாக இருக்க மாட்டார். அப்போ வந்து Losliya வந்து எனக்கு வந்து ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு வந்து 2 ரூல்ஸ் இருக்குன்ற மாதிரி அந்த மூவியில் அவர் ரூல்ஸ் வச்சுருப்பார். அந்த ரூல்ஸை சொல்லும்போது நாங்கள் தான் சூஸ் பண்ணுவோம், கான்ட்ராக்ட் எத்தனை மாதம்னு நாங்கள் தான் சொல்லுவோம், யார் இவங்களை ஹவுஸ் கீப்பிங்காக போகிறீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக சொல்லுவாங்க, எனக்கு இவங்க யாரும் வேண்டாம், ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஹவுஸ் கீப்பிங் இருந்தாங்க அவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது Hari Baskar மாதிரி பார்ப்பார், இங்கே பாரு உன் வேலையை புரிஞ்சுட்டே இருக்கிற மாதிரி அங்கே ஒரு சீன் போகும். அப்புறமேட்டு வந்து மறுபடியும் நான் எதுவும் ஃபால்ஸான ஒரு ஆள், நான் கெட்டவன்ற மாதிரிலாம் எதுவும் தப்பாக நினச்சி என்னை ரிஜெக்ட் பண்ணிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சில டைலாக்ஸ்லாம் போகும். மாட்டேன் அப்படின்ற போது அவங்க 2 பேரும் லாஸ்ட்லேயே வந்து இறுக்கி அழுதுகிட்டே ஹக் பண்ணிப்பாங்க. அப்படியே மறுபடியும் காதலர்கள் வந்து என்ன ஆயிடுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேர்ந்துருவாங்க. இதுதான் இந்த கதை. அதாவது இந்த கதையில் என்ன தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, உண்மையான ஒரு அன்பு உங்களை தேடி வருது அப்படின்னா அதோட வேல்யூ உங்களுக்கு புரிஞ்சுக்காம காணல் நீர் மாதிரி தற்காலிகமாக இருக்க ஒரு விஷயத்து மேலே நம்ம ஒரு அளவு கடந்த ஒரு காதல் வச்சுருப்போம். ஆனால் வந்து இதுதான் உங்களுக்கு உண்மையான விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், கசப்பானது தான் உடம்புக்கு நல்லதுங்கும் போது நம்ம இனிப்பை தேடி போவோம். இனிப்புங்கிறது நமக்கு அது கெடுதல்ன்றது தெரிஞ்சுமே நம்ம அதை தேடி அதுதான் டேஸ்ட்டாக இருக்குன்னு போவோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த இனிப்பு திகட்டினதுக்கு அப்புறமேட்டு உண்மையான சத்து கசப்பில் தான் இருக்குன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அந்த மாதிரி தான் உண்மையான அன்பு தான் அந்த காதல்ங்கிறத புரிஞ்சுக்க வைக்கிறது தான் இந்த கதையாக இருந்தது. ஸோ இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த கதை எப்படி இருந்தது? இந்த மூவி வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.